சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
நீங்க தானே அடிக்கடி சொல்லுவீங்க, வாணி சாதாரண மனுஷி இல்ல, அவ சாக்ஷாத் சரஸ்வதின்னு. அப்புறம் அவங்களுக்கு ஏதோ குறை இருக்கிறத வேற சொல்லியிருக்கீங்க. ஒரு சாதாரண சிவமணிக்காக உங்க மேல அவ்வளோ அன்பா இருக்கிற அந்த மனுஷியை விட்டு வர்றதா? நீங்க வாணிக்கு பணிவிட பண்றதா நினைச்சுக்க வேண்டாம். அந்த கலைவாணிக்கு பணிவிட பண்றதா நினைச்சுக்கோங்க. உங்க மனசுக்குள்ள எந்த வலியும் இருக்காது. நீங்க வயசுலயும் அனுபவத்திலயும் பெரியவங்க. நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்றதா நீங்க நினைச்சுக்க வேண்டாம். எனக்கு என்னமோ நீங்க அந்த அம்மாவை விட்டுட்டு வர்றது சரின்னு என் மனசுக்கு படல.
என்னங்க, எங்க ரெடி ஆயிட்டு இருக்கீங்க?
அது பிஸ்னஸ் விஷயமா வர சொல்லி ராமலிங்கம் சொன்னார். சேலத்தில் நம்ம கெசட்லாம் நல்லபடியாக போயின்னு இருக்கான். அது விஷயமா பேசுறதுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லையே, ராமலிங்கம் நேத்தி கூட என்கிட்ட பேசினாரே, இத பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லியே.
வேற ஏதாவது முக்கியமான வேலையில் மறந்துருப்பார், அவ்வளோதான்.
இல்லைங்க, நீங்க என்கிட்ட எதையோ மறைக்கிறீங்க.
என் மேலே நம்பிக்கை இல்லையா?
ஐயோ, என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க. உங்களை நம்பாமையா உங்களை நம்பி உங்க கையை பிடிச்ச என் மனசுல உங்களுக்காக கோவில் கட்டி வச்சு தினம் தினம் உங்களை தெய்வமா கும்பிட்டுட்டு இருக்கேங்க. உங்களை நான் சந்தேகப்பட்டா என்ன நானே சந்தேகப்பட்டுக்கிற மாதிரி ஆயிடும். எனக்காக உங்க ஆச்சாரம் அனுஷ்டானம் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்க ஆசை கனவுகள் எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு எந்த மாதிரி சூழ்நிலையில எனக்கு வாழ்க்கை கொடுத்தீங்க. உங்களை நான் சந்தேகப்பட்டா அது எல்லாத்தையும் மறந்துட்டா நான் இறந்துட்டதா அர்த்தங்க.
வாணி,
எனக்கு பார்வை போயிடும், பார்வை போயிட்டா திரும்ப வரவே வராதுன்னு எல்லா டாக்டர்ஸும் சொன்ன அப்புறமும் எப்படியாவது எனக்கு பார்வை வந்துடாதான்னு ஒவ்வொரு ஆஸ்பத்திரியா தேடி தேடி போய் எனக்காக செலவு பண்றீங்க. போதா குறைக்கு எனக்காக நீங்க இன்னும் உழைச்சு கொட்டிட்டு இருக்கீங்க. எனக்காக நீங்க பண்ற இந்த தியாகத்தை என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் மறக்க மாட்டேங்க.
ஏன் வாணி இப்படிலாம் பேசுற? ஒரு மனைவிக்கு தம் புருஷன் செய்ய வேண்டியது தானே நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
அப்படி இல்லைங்க, எல்லா தெய்வமும் என்னை கைவிட்டுடுச்சு. ஆனா என் தெய்வம் நீங்க.
என் தெய்வத்து மேல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்களே.
வாணி, நான் ஒரு மனுஷன், அதுலேயும் சாதாரண மனுஷன். என்னை போய் அந்த தெய்வத்தோட ஒப்பிடுறியே, எனக்கு அதுக்கு எந்த தகுதியும் இல்லைம்மா.
டாக்டர் சொல்ற மாதிரி என் பார்வை போற வரைக்குமாவது நீங்க என் பக்கத்துலயே இருக்கணும், உங்களை நான் பார்த்துட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
புரியுறது? நம்மளுடைய வருங்கால வாழ்க்கையில் நம்ம எந்த கஷ்டமும் படாமல் நிம்மதியாக இருக்கணும். அதுக்கு பணம் தேவைப்படுமேன்னு தானம்மா நான் இப்படிலாம் ஓடி உழைச்சின்னு இருக்கேன். சம்பாதிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் எப்பவும் உன் கூடவே இருப்பேன். போருமா?
சரிங்க, கவலைப்படாம போயிட்டு வாங்க.
ஆ,
வாழ்க்கையில பாதி நாள் இப்படி தனியாவே இருக்க வேண்டியிருக்கேன் தான் கஷ்டமா இருக்கு.
நீ எங்கம்மா தனியாக இருக்க போகிற? அதான் அற்புதமான ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிருக்காளே, என்னை விட பெட்டராக உன்னை பார்த்துப்பா. கல்யாணி இருக்காங்கிறதுனால தானே நானே போகிறேன். அவ இருக்காங்கிற தைரியத்தில் தான் நானே போகிறேன்னு சொல்ல வந்தேன். நான் வரட்டா? ஆ.
பொட்டி.
ஏ விடு, எதுக்கு, நான் அவனை அனுப்புகிறேன். பொட்டியை வண்டியில் வச்சுருப்பா. வாணி, உடம்பை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ.
சரி,
டாக்டர் கொடுத்த மாத்திரையை ஒழுங்காக சாப்பிடு.
எப்போ வரீங்கன்னு ஃபோன் பண்ணுங்க.
ப்ரோக்ராம் எப்படின்னு தெரியல, தெரிஞ்ச உடனே நான் உனக்கு ஃபோன் பண்ணிடுறேன்.
சரி, உங்க ஃபோனை எதிர்பார்த்துட்டு இருப்பேன்.
ஆ சரிம்மா. பத்திரம், படி மாத்திரம் ஜாக்கிரதையாக இரு.
சரிங்க. வா கல்யாணி.
கார்ல போறது யார் வாணி?
எங்க வீட்டுக்காரர் தான் திடீர்னு தான் அவசரமா வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்பி போயிட்டாரு. பாவம்.
பாவமா? பாவம் இல்ல வாணி, பாவி. இப்ப வேலை இருக்குன்னு போகல, மனசாட்சி உறுத்தி இருக்கும், அதான் ஓடுறாரு. என் முகத்துல முழிக்கிறதுக்கு துணிச்சல் இல்லாம ஓடுறாரு.
கல்யாணி,
ஆ, இதோ வந்துட்டேன் வாணி.
என்ன கல்யாணி அங்கேயே மலைச்சு போய் நின்னுட்ட?
அதுக்குள்ள உன்னையும் விட்டுட்டு போயிட்டாரே.
என்ன
இல்ல இல்ல, நீ தனியா ஆத்துல இருக்கேன்னு தெரிஞ்சு உன்னை விட்டுட்டு போயிட்டாரேன்னு தான்.
என்ன பண்றது கல்யாணி, எனக்கும் அதை நினைச்சா வருத்தமா தான் இருக்கு. ஆனா எனக்காக தானே ஓடி ஓடி உழைச்சு சம்பாதிச்சிட்டு இருக்காரு.
எல்லா ஆம்பளைங்களும் அப்படித்தான், ஆரம்பத்துல ரொம்ப அன்பா இருப்பா, அப்புறம் அம்போன்னு விட்டுட்டு போயிடுவா.
அவசரப்பட்டு எல்லாரையும் அப்படி சொல்லிடாத கல்யாணி, உனக்கு அவரை பத்தி தெரியாது. எனக்காக எங்க வீட்டுக்காரர் செஞ்சிருக்க தியாகத்தெல்லாம் கேட்டா நீ இப்படியெல்லாம் பேச மாட்ட கல்யாணி. குலம், கோத்திரம், விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் தாண்டி எனக்கு எவ்வளோ பெரிய வாழ்க்கையை கொடுத்துருக்காரு தெரியுமா?
என் வாழ்க்கையை பறிச்சு நோக்கு கொடுத்துருக்கார். என் வாழ்க்கையில எரிய வேண்டிய விளக்க அணைச்சிட்டு என்னை இருட்டில் தள்ளிட்டு உனக்கு விளக்கேத்தி வச்சிருக்கார், அவ்வளோதான்.
என் கல்யாணி, அவசரப்பட்டு பேசிட்டோமேன்னு வருத்தப்படுறியா?
இல்லை இல்லை, ஆ ஆமாம் ஆமாம்,
ஊருக்கு போறதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா சொன்னார் உன்னை பத்தி? அவரை விட நீ என்னை ரொம்ப நல்லா பாத்துப்பியான். உன்னை பத்தி எவ்வளோ பெருமை.
நான் போய் டிஃபனுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன்.
ம். நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன், நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும், பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும் என்னை கவலைகள் தின்னத்தகாதென்று நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். மிடிமையும் அச்சமும் மேவி என் நெஞ்சில், மிடிமையும் அச்சமும் மேவி என் நெஞ்சில் குடிமை புகுந்தன கொன்றவை பூத்தென்று நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். துன்பமினி இல்லை, சோர்வில்லை சோர்வில்லை தோ.
வாணி, தயவு செஞ்சு இந்த பாட்டை பாடாத, நிறுத்து.
ஏன் என்னாச்சு?
நேக்கு பிடிக்கல,
முன்னெல்லாம் இதே பாட்டை நான் பாடும்போது உருகி போய் ரசிப்பியே.
இப்ப நேக்கு பிடிக்கல, என்னை மன்னிச்சிடு.
எனக்கு மனசு சரியா இல்லைன்னா இந்த பாட்டை தான் நான் பாடுவேன். உனக்கு பிடிக்கலன்னா சரி, நான் பாடலை.
இந்த பொண்ணு தான் சார்.
ஏமா, ஒரு இடம் விடாம எல்லாம் செக் பண்ணுங்க. ட்ரங்க் பெட்டி, சூட் கேஸ் எது இருந்தாலும் செக் பண்ணுங்க. பூட்டி இருந்தாலும் உடச்சி செக் பண்ணுங்க. போங்க.
Okay sir.
ஐயோ சார், உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்கு வீட்டை இப்படி அலங்கோலப்படுத்துறீங்க?
கடைசியா சம்பளம் வாங்கினது யாரு? நீ தானே?
ஆமா.
பணத்தை எங்க வச்சிருக்க?
எதுக்கு ஏன் சம்பள பணத்தை கேக்குறீங்க?
உன் சம்பள பணத்தை யாருமா கேட்டது? பீரோ பூட்டாம இருக்குங்கிற தைரியத்துல பதினஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வந்தியே, அந்த பணத்தை எங்க வச்சிருக்க?
நான் நான் எடுத்தனா?
பின்ன யார் எடுத்தா? கேசியர் சம்பள பணம் கொடுத்துட்டு இருக்கும்போது போன் வந்ததுனால மிச்ச பணத்தை பீரோவில் வச்சு பூட்டாம போயிருக்காரு. இதான் சாக்குன்னு நினைச்சு நீ பதினஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து சுருட்டிக்கிட்டு வந்துட்ட.
சார், நான் எடுக்கல. நான் அந்த மாதிரி பொண்ணு இல்ல, நல்ல குடும்பத்தை சேர்ந்தவ.
ஏய், உன் குடும்ப கோத்திரமெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல. பணத்தை எங்க வச்சிருக்க சொல்லு.
நான் எடுக்கல சார்.
ஆமா, எங்க உன் புருஷன்?
வெளியே போயிருக்காரு.
ஓ, உன் புருஷன்கிட்ட பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிட்டியா? இப்ப அவன் வேலை இல்லாம சும்மா தானே ஊரை சுத்திக்கிட்டு இருக்கான்.
சார், எங்கேயும் கிடைக்கல சார்.
பாத்தீங்களா சார், நான் பணத்தை எடுக்கல, எனக்கு எதுவும் தெரியாது.
உன் மாதிரி எத்தனை பொம்பளைகளை பார்த்திருப்போம், எத்தனை கேடிகளை பார்த்திருப்போம். போலீஸ்காரங்க இங்க வருவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு புருஷன்கிட்ட பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிட்ட இல்ல? நட போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
நான் எந்த தப்பும் பண்ணல சார். அந்த பணத்தை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. கேஷியர் சார், நீங்களாவது சொல்லுங்க.
என்னத்த சொல்றது? நீ தான் பணத்தை எடுத்தேங்கிறதுக்கு ஆதாரப்பூர்வமா என்கிட்ட சாட்சி இருக்கு.
அக்கம் பக்கத்துல உள்ளவங்க பார்த்தா என்ன கேவலமா நினைப்பாங்க. நான் எடுக்கல.
இதெல்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கணும். கேவலமான காரியம் பண்ணா கேவலமா தான் நினைப்பாங்க. மரியாதையா நாங்களே கூப்பிடுறோம், நீ வந்துட்டா நல்லா இருக்கும். இல்ல இழுத்துக்கிட்டு போக வேண்டி வரும். கான்ஸ்டபிள் இழுத்துட்டு வாங்க.
வாமா.
அடுப்புல ஒலை வச்சிருக்கேன், இருங்கம்மா இறக்கி வச்சுட்டு வந்துடுறேன்.
அட நீ வாமா.
என்னையா பணம் கிடைச்சதா?
கிடைக்கல சார்.
சார் என்ன நம்புங்க சார், நான் பணம் எடுக்கல சார். நீங்களாவது சொல்லுங்க, என்ன போய் சந்தேகப்படுறாங்க?
இங்கே பாருமா, எது பேசுறதுனாலும் இங்கே பேசு. கடைசியாக சம்பளம் வாங்குனது யாரு? நீ தானே?
ஆமா சார்.
நீ இருக்கும்போது தானே கேஷியர் பீரோவில் சாவியை விட்டுட்டு பூட்டாமல் போனார்.
ஆமா சார்.
அங்கே நீ மட்டும்தான் இருந்திருக்க, வேற யாரும் இல்லை. பணம் காணோன்னா வேற யார் எடுத்திருப்பா?
சத்தியமா நான் எடுக்கல சார்.
பொம்பளையாக இருக்க, ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்ட. உங்கள் முதலாளி என்ன சொல்கிறாருன்னா, பதினஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டீன்னா விட்டுட சொல்கிறார். நானும் ஏதோ வார்னிங் பண்ணி விட்டுடுவேன். நீ கொடுக்கலன்னா விஷயம் வேற மாதிரி ஆகிடும்.
சார், நான் நல்ல வசதியான குடும்பத்தை சேர்ந்தவ. இப்ப கொஞ்சம் கஷ்டமான நிலைமை, அதான் நான் வேலைக்கு போறேன். எனக்கு திருடுறதுக்கெல்லாம் தெரியாது.
அதான் நானும் சொல்கிறேன், நீ திருடல, கஷ்டத்துக்காக ஏதோ எடுத்திருப்ப. கொடுத்துட்டீன்னா உனக்கு நல்லது, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படணும்.
ம் சார் சார்
ஆ வாயா, இங்கேயும் வந்துட்டியா? சூப்பரா ஒரு பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தா கெடுத்துட்டியே.
அதை காட்டிலும் ஒரு சூடான ஒரு நியூஸோட வந்திருக்கேன் சார்.
என்ன?
உங்க ஆளு கீதா என்ன பண்ணியிருக்கா தெரியுமா? ஆபீஸ் பணம் பதினஞ்சாயிரம் ரூபாய் திருடிட்டா சார்.
யோ உதப்படுவ, இந்த பேச்செல்லாம் இங்க பேசாத, மரியாதை வெளியே போயா.
ஏன் சார் என் மேல கோவப்படுறீங்க? கேசியர் கம்பெனியில சொல்லி, முதலாளி போலீஸ்ல சொல்லி, போலீஸ் கீதா வீட்டுக்கு போய் இப்ப கீதா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு சார்.
ஏ நிச்சயமா கிடையாது, இதுல ஏதோ தப்பு நடந்திருக்கு. அந்த பொண்ணை பத்தி எனக்கு தெரியும், அவளை போய் திருடு கிருடின்னு சொல்லிக்கிட்டு.
சார் சம்பளம் வாங்குறப்ப நம்ம பார்த்தோமே சார், நீங்க கூட ரூமுக்கு வர சொன்னீங்களே, கீதா தான் கடைசியா சம்பளம் வாங்கியிருக்கு. கேசியர் வேற பீரோவை பூட்டாம போயிட்டாரு. இதுதான் சான்ஸ்னு கிடைச்சதை சுருட்டிட்டு போயிருச்சு சார்.
யோ சும்மா உளராத, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, ஒரு முறை உடம்பு சுகம் இல்லாம அவ ஹாஸ்பிட்டல் இருந்தப்போ நான் ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுத்ததே வேணான்னு சொல்லிட்டா. அப்புறம் கம்பல் பண்ணி கொடுத்தப்ப அதையும் விருப்பம் இல்லாம வாங்கி வேற ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டா. அவளை போய் திருடி கிருடின்னு சொல்லிக்கிட்டு.
அட என்ன சார் நீங்கள் ஒன்று, அவ புருஷன் சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லாமல் சுத்துறான். ஒரு பொம்பளையாளு எவ்வளவு கஷ்டத்தை தான் தாங்குவா. ஹரிச்சந்திர மகாராஜாவே வறுமைக்கு பயந்து தான் பொண்டாட்டி பிள்ளையில விற்கல.
கதையை மாத்தாத. அவர் வறுமைக்கு பயந்து விக்கல, எந்த நிலைமையிலையும் பொய் சொல்ல மாட்டேன்னு தான்.
அதை விடுங்க சார், அது கதை. இப்போ நான் சொல்ல போகிறது உண்மை. வறுமை எப்பேற்பட்ட நல்லவங்களையும் மாத்திரு சார். கீதா வந்து இப்போ உள்ள குடும்ப சூழ்நிலைக்காக எடுத்துருக்கு சார். நீங்கள் கீதா மேலே இருக்கக்கூடிய ஒரு இதில் அப்படியெல்லாம் பேசுகிறீங்க. இல்லைன்னா ரூமுக்கு வர சொன்னீங்களே சார், வந்துச்சா? வரல இல்லை. That is point. இந்நேரம் போலீஸ் ஸ்டேஷனில் அவ்வளவு உண்மையையும் கறந்துருப்பாங்க.
குடும்ப பொண்ணாச்சேன்னு ரொம்ப மரியாதையாக பேசிக்கிட்டு இருக்கேன். என்னடா மாட்டிக்கிட்டுமே, ஒத்துக்கிட்டா அசிங்கமாயிடுமேன்னு நினைக்காத. நாங்களாம் கண்டுபிடிச்சோன்னு வை, ரொம்ப அசிங்கமாயிடும்.
ஐயோ, நான் சொல்றது நம்ப மாட்டீங்களா? சத்தியமா நான் எடுக்கல. குடும்ப கஷ்டத்துக்காக வேலைக்கு போற பொண்ணை இப்படி கொடுமைப்படுத்துறீங்களே. ஐயோ, என்னங்க, என்ன போய்?
உன் புருஷனா?
ஆமா சார்.
என்னையா நீயாவது கொஞ்சம் சொல்லு. ஆஃபீஸ் பணம் பதினஞ்சாயிரம் ரூபாய் காணோம், கேட்டால் எடுக்கலன்றாங்க. நீயாவது சொல்லு.
சார், எனக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது சார்.
சார் ஒரு நிமிஷம் வாங்க.
என்னங்க, எனக்கு அந்த பணத்தை பத்தி ஒண்ணும் தெரியாதுங்க.
ச்சே, நீ இவ்வளோ கீழ்த்தரமாக இறங்குவேன்னு நான் எதிர்பார்க்கல. இதுக்கு தான் நான் உன்னை வேலைக்கு போகாதன்னு சொன்னேன். இப்போ பார், போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நிற்கிறேன். ரோட்ல என்னால் தலை நிமிர்ந்து நடக்க முடியல. எல்லாரும் அதை போறானே அவன் தான் திருடியோட புருஷன் சொல்லிட்டு இருக்காங்க. உன்னால என் இமேஜே போச்சு. குடும்ப மானத்தை குட்டிச்சவராக்கிட்டு வந்து நிற்கிறியே.